நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. கணேசன் ஓய்வு பெற்ற வங்கி மேலாளர். அவர் ரிட்டையர்டு ஆயிருந்தாலும் தன்னோட மயிலாப்பூர் கச்சேரி சாலையில் இருக்கிற பேங்குக்கு மாசத்துல ஒரு தடவையாவது போயிட்டு வருவார். உள்ளே போகிறதுக்கு நேரம் இல்லைனாலும் வாசல்ல கிழக்கு புறமா பேக் ரிப்பேர் கடை ஒன்று இருக்கும். அந்த பேக் ரிப்பேர் கடைக்காரர்கிட்ட போயிட்டு நலம் விசாரிக்காம வரவே மாட்டார். என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வர்றவங்களுக்கும் அது ஆச்சரியமா இருக்கும். ஒரு முன்னாள் வங்கி அதிகாரி அந்த இளைஞன்கிட்ட இந்த மாதிரி நலம் விசாரிக்கிறத பார்த்து கொஞ்சம் பேர் யோசிப்பாங்க. சில நேரத்தில் ரெண்டு பேரும் பேப்பர் கப்பில் டீ சாப்பிட்டுக்கிட்டு நாட்டார் சொங்கோட்டை, கம்பரு, ஊர் வெறிச்சோடன வீதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவரோட இந்த செயல் வந்து வங்கிக்குள்ளார இருக்கிற பழைய ஊழியர்களுக்கு ஆச்சரியமா இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு விஷயம் தெரியும். ஒரு நாள் வந்து இந்த வங்கிக்கு ஒரு புதிய ஊழியர் ஒருத்தர் வராரு. வந்துட்டு இந்த வங்கி மேலாளரு டைரக்டா ஒரு பேக் ரிப்பேர் கடைக்காரர்கிட்ட வந்து நல்லா இருக்கீங்களா, போனீங்களா, வந்தீங்களான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு மாசத்துல ஒரு தடவை அப்படின்ற விஷயத்தை கேள்விப்பட்டு, என்ன விஷயம் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஊழியர்கிட்ட விசாரிக்கிறாரு. அப்பதான் அந்த பழைய கதையை மீண்டும் வெளிவந்து கொஞ்சம் சிரிப்பலைய கிளப்பிச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கணேசன் அப்படின்ற அந்த வங்கி மேலாளர் இந்த கிளை மேலாளராக இருந்தப்போ ஒரு நாள் சாயங்காலம் பணம் எல்லாம் இருக்கிற இடத்துல வச்சுட்டு அன்னைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்ப தயாரானாங்க. மேலாளரும் உதவி மேலாளரும் காசாளரும் ஒரு கடைநிலை ஊழியரும். இந்த கடைநிலை ஊழியர் அப்படின்ற ஒருத்தர் தான் ஷட்டரை பூட்டிட்டு போற வேலை. அதனால கீழே இழுத்து பூட்டிட்டு அவசரமா வேற ஒரு இடத்துக்கு அன்னைக்குன்னு பார்த்து போக வேண்டி இருந்துச்சு. எல்லாரும் வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு கண்ணாடி கதவை இழுத்து மூடிட்டு ஷட்டரை கீழே இழுத்தாரு. இந்த எடை கூடிய ஷட்டர் இல்லைன்னா கடைநிலை ஊழியர் உதவியின்றி பூட்டி போட்டுடலாம். வீட்டுக்கு போகும் அவசரத்துல மேலாளர் கணேசன் டாய்லெட்டுக்குள்ள இருந்ததை அவங்க பார்க்கவே இல்லை. கணேசன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவர் கிளம்பிட்டாருன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டாங்க. அவர் போயிருந்தாருன்னா தெருவில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தாலும் போயிருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டாங்க. வாரத்துல ஒரு நாள் வந்து சாயந்தரம் கண்டிப்பா அவர் போவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தெரிஞ்சதுதான். டாய்லெட்ல இருந்து வெளியில வந்த கணேசன் ஹாலுக்கும் டாய்லெட்டுக்கும் நடுவில் இருந்த அந்த அறையில பூட்டப்பட்ட அறையில வந்து மாட்டிக்கிட்டாரு. அதை பார்த்து நெத்திலையும் மண்டையிலையும் அடிச்சுக்கிட்டாரு. வேர்வை ஒழியுது அவருக்கு, நொந்து போயிட்டாரு. மொபைல் கூட அவர்கிட்ட அவர்கிட்ட இல்லை. ஏன்னா அந்த மொபைலு அவரோட மேஜர் டிராயருக்குள்ள வச்சிருக்காரு. டாய்லெட் போகும்போது அவரை மொபைல்லாம் வந்து எடுத்துட்டு போறதில்ல. உள்ள விழுந்தா எப்படி எடுக்கிறதுன்னு பயந்துட்டு மொபைலை எடுத்துட்டு போகவே மாட்டாரு. இன்னும் ரெண்டு நாள் வந்து பேங்க் வர லீவு.
நாலாம் சனிக்கிழமை அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வேற. எப்பயுமே இந்த ரெண்டு நாட்களில் தொடர் விடுமுறை வந்தால் சந்தோஷப்படுற கணேசன் இன்னைக்கு எள்ளும் கொள்ளுமா வெடிக்கிற நிலையில இருக்கிறாரு. ஏன்னா டாய்லெட்குள்ளே மாட்டிக்கிட்டார் இல்லையா. ராத்திரி பத்து மணி வரை மனைவியும் இவங்கள தேட மாட்டாங்க. மனைவிக்கு இவங்களோட நண்பர் பேர் மட்டும்தான் தெரியும், அவங்களோட மொபைல் நம்பர் நம்பர் கூட தெரியாது. இவரை காணுமேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூட கேட்க முடியாது. கிளை என்ன தேடி அடித்தா கூட அது ஹாலில் இருக்கிற மேலாளர் அறையில் தான் இருக்குது. இதே மாதிரி அவர் சொல்லிட்டு படித்த கதை எல்லாமே இந்த நேரத்தில் தான் வந்து ஞாபகம் வரணுமான்னு சொல்லி அவருக்கு ஒரே டென்ஷனாகவே ஆயிடுது. என்னடா அது இந்த நேரத்தில் தான் இதெல்லாம் ஞாபகம் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு. குடிக்க தண்ணி கூட கிடையாது. டாய்லெட் வசதி மட்டும்தான் இப்போதைக்கு லக்ஸுரி. சாப்பிடறதுக்கு ஒன்றுமே கிடைக்காது. இவருக்கு லோ சுகர் வேற இருக்கு. சாப்பிடலன்னா உயிர் போகிற நிலைமைக்கு ஏறக்குறையா. அங்கே ஒரே ஒரு எலிதான் இவருக்கு துணை. அங்கும் இங்கும் இவரை பற்றி கவலைப்படாமல் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. காவக்கோட்டம் கதையில பஞ்சத்தில் மக்கள் எலியை பிடிச்சி சாப்பிட்ட கதை அவருக்கு படிச்சிருந்தது வேற மனசுல வந்து கிளி விட்டுச்சு. வாழ்க்கையில இந்த மாதிரி அவசியப்பட்டே இல்லையே, என்னடா இது சோதனை. ஒரு நாற்காலியில வந்து உக்காந்துக்கிட்டாரு. யாராவது காப்பாற்றுவாங்களா, என்ன சான்ஸை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, யாராவது காப்பாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. தெளிவாக யோசிக்க கூட முடியல அவரால். படித்த படிப்பெல்லாம் கூட அந்த நேரம் உதவிக்கும் வரல. வெளியே பேக் ரிப்பேர் கடைக்காரர் இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா கடைநிலை ஊழியர்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா எல்லாருமே வந்து ஷட்டரை இழுத்து முடிச்சுட்டு வெளியில் போக ஆரம்பித்த உடனே இந்த கடைநிலை ஊழியர்கிட்ட வந்து எங்கே சார் மேனேஜர் வரலையா, மேனேஜர் சார் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. உடனே வந்து இல்லையே, அவர் வெளில போயிருந்தாலும் போயிருப்பாராச்சே எங்களுக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கடைநிலை ஊழியர் சொல்கிறாரு. அப்போதான் வந்து இல்லை சார், எனக்கு வந்து கையை காட்டாமல் வந்து குட் நைட் சொல்லாமல் அவர் அங்கேருந்து போகவே மாட்டார். இன்னைக்கு வந்து அவர் வெளியில் வந்த மாதிரியே வந்து தெரியல. போகும்போது வந்து நான் பார்த்தேன் அவரை, திருப்பி வெளியில் வந்த மாதிரி தெரியலையே. தினமும் காலையிலையும் ராத்திரியும் நான் அவருக்கு வந்து விஷ் பண்ணுவேனப்பா, அவரும் சிரிச்சுக்கிட்டே எனக்கு விஷ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புலம்புனாரு. இப்போ உதவி மேலாளருக்கு இப்போ சந்தேகம் வந்துருச்சு. டாய்லெட்டுக்கு போயிருப்பாரு ஒருவேளை. சந்தேகமாக வந்து கடைநிலை ஊழியர்கிட்ட வந்து கேட்குறாரு, ஒருவேளை டாய்லெட் போயிருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கடைநிலை ஊழியரும் வந்து எப்பாடா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஓடுறதுல மனசுல குறியா இருந்தாரு, எப்படா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு. இருந்தாலும் மேலாளர் வந்து பெரிய ஆளாச்சே, அதிகாரம் வேற நிறையா இருக்குது, தன்னை என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லி அறக்குற மனசோட இறக்குன சட்டரை திருப்பி மேலே ஏற்றிட்டாரு. அன்னைக்கு கடைநிலை கிளியருக்கு ஊழியருக்கு வந்து டோசா வாழ்நாள் பூரா மறக்கவே மாட்டாரு. சரியான திட்டு. ஏன்னா என்னை டாய்லெட்குள்ளேயே வச்சு பூட்டிட்டு நீங்க எல்லாரும் கிளம்ப பார்த்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. வாழ்நாள்ல அந்த மாதிரி மறக்கவே மாட்டாரு அந்த கடைநிலை ஊழியர், அவ்வளோ திட்டு வாங்கிட்டாரு. ஆமா சரி, எப்படி வந்து திரும்பி வந்து ஷட்டரை திறந்து என்னை வந்து காப்பாத்தின அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் சார் வந்து நான் உங்களை வந்து காப்பாத்தல, இந்த வெளியில ஒருத்தன் பேக் ரிப்பேர் கடை போட்டிருக்கான்ல, அவன் தான் வந்து கேட்டான் அப்படின்னு சொல்லி உடனே சொல்றாரு. என்ன கேட்டான் அப்படிங்கும்போது, இல்ல நீங்க டெய்லியும் வந்து அவனுக்கு வணக்கம் வைப்பீங்களா, இன்னைக்கு வந்து வணக்கம் வைக்கலையாமா, நீங்க வெளில வராதையும் வந்து அவன் கவனிச்சுக்கிட்டே இருந்தான், அதனாலதான் வந்து என்கிட்ட வந்து கேட்டான், அதை நினைச்சு அதனாலதான் வந்து நானும் உங்களை இப்போ ஷட்டரை திறந்து காப்பாற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கடைநிலையில் ஊழியர் வந்து சொல்றான். உடனே வந்து அந்த மே வங்கி மேலாளரான கணேசன் வந்து திருப்பி வந்து க கதவை திறந்த அடுத்த நிமிஷத்துக்கு இந்த இளைஞன் தான் காப்பாற்றப்பட்டான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே நேராக அந்த பேக் ரிப்பேர் கடைக்கே வந்து ஓடுறாரு. ஓடி போய் அந்த பேக் ரிப்பேர் கடைக்கார இளைஞனை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் ஒன்று தான் கொடுக்காத குறை கணேசனுக்கு அப்பதான் வந்து புரிய வந்துச்சு. அவருக்கு தான் வந்து தெரியும் அந்த அஞ்சு நிமிஷம் தன்னோட வயிற்று எப்படி கலக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை மூடிட்டு போயிருந்தா ரெண்டு நாள் வந்து டாய்லெட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்துருக்கணுமோ, நம்ம என்ன பண்றது, கண்டிப்பா நம்மளோட பிணம் தான் வந்து அந்த இடத்துல கிடைச்சிருந்திருக்கோம், நம்ம அங்கேயே இருந்திருந்தோம் அப்படின்னா நமக்கு வேற லோ சுகர் வேற இருந்துச்சு, ஒருவேளை வந்து இந்த பேக் ரிப்பேர் கடைக்காரன் மட்டும் நம்மளை பத்தி கேட்கல அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட பணத்தை தான் வந்து ரெண்டு நாள் கழிச்சு பார்த்துருந்துருப்பாங்க, நம்ம டெட் பாடி தான் வந்து கிடைச்சிருந்திருக்கோம், இரண்டு நாட்கள் கழி கழிச்சு நான் இறந்த செய்தி தான் வந்து பத்திரிகையில வந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ யோசிச்சு அவருக்கு தான் வந்து அந்த அந்த வயிற்ற கலக்கின நிமிஷம் அவருக்கு தான் வந்து இப்போ தோணுச்சு. அப்பதான் வந்து ஒரு நிமிஷம் விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம சாதாரணமாக தான் வந்து அந்த பேக் ரிப்பேர் கடைக்காரனுக்கு வந்து வணக்கம் வச்சோம், ஆனா வந்து அவன் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நம்மளை அடிக்கடி வந்து கவனிச்சிருந்திருக்கான், நம்ம மேல ஒரு மரியாதை வச்சிருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தான் அப்பதான் வந்து புரிய வந்துச்சு. அடுத்த ஒரு விஷயக்கு பதில் பதில் மரியாதை செலுத்துற தன்னோட குணம் அந்த சிவகங்கை இளைஞன் மூலமா ரெண்டு நாள் அவதியிலிருந்து காப்பாத்துறது என்னமோ பெரிய ரிலீஃபா இருந்துச்சு. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவதிப்பட்டவங்களை கேட்டு பாருங்க, கண்டிப்பா வந்து நான் சொல்ற உண்மை புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் உண்மையிலுமே நடந்த ஒரு சம்பவத்தை இணையதளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. இது உண்மையிலுமே வந்து ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் தான். அந்த பேக் ரிப்பேர் கடைக்காரன் மட்டும் சொல்லலை அப்படின்னா டாய்லெட்குள்ளே வங்கி அதிகாரியான கணேசன் வந்து பூட்டி இருந்திருப்பாரு. அவரோட உண்மையிலுமே இறந்தும் போயிருந்திருக்கலாம். ஏன்னா அவருக்கு லோ சுகர் இருக்குங்கும் போது கண்டிப்பா அவர் சாப்பிடல அப்படின்னா இறந்தும் போயிருப்பாரு. இப்போ அந்த கதையை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த புதிய ஊழியருக்கு வந்து தெரிய வருது, ஓஹோ இதனால தான் அந்த பேக் ரிப்பேர் கடைக்காரருக்கு வந்து இந்த வங்கி மேலாதி அதிகாரியே வந்து மாசத்துல ஒரு தடவை வராரா, வந்து பார்த்துட்டு போறாரா அப்படின்ற விஷயமே வந்து தெரிய வந்துச்சு. உண்மையிலுமே இது ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிந்தளவுக்கு தெரியும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.